2011 ஜெயலலிதா தேமுதிக உள்ளே இழுக்கும்போது 8 சீட்டு, அப்புறம் 7 சீட்டு, அப்புறம் 7 இல்லை 6 தான் நாங்கள். அவர் புரிஞ்சுட்டு போயிட்டார், தேர்தலையே புறக்கணிச்சார். வரலாறு திரும்புகிறது mister Devendran. History repeats it செல்ஃப்னுவாங்க. First time as a tragedy, second time as a farce. வரலாறு ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப நிகழும். முதல் முறை அது துன்பியல் நாடகமாக இருக்கும், இரண்டாவது முறை கேலி கூத்தாக இருக்கும்.
சரி, அப்படி ஒருவேளை வெளியில போறாருன்னா எங்க போவாங்க? அதிமுக கூட்டணியா இல்ல விஜயா?
அவர் எங்கடா ஏங்க அவர் எங்கே போனால் உங்களுக்கு என்னங்க கவலை? இப்படி உருகுறீங்க அப்படியே நீங்கள். தேவேந்திரனுக்கு என்ன அவ்வளோ உருக்கம்? எங்கேயோ போகிறாரு, எப்படியோ போகிறாரு. கடந்த காலத்தில் அவர் போகாத இடமா அல்லது போக்கிடமே இல்லாமலும் நின்று இருக்காருல்ல. எந்த அரசியல் கட்சியாக தேர்தலை புறக்கணிச்சிருக்காருங்க. அந்த நிலைப்பாட்டை கூட அவர் எடுத்தார் 2011. தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ மக்கள்கிட்ட போகணும்ல. 2001 கலைஞர் தூக்கி வெளில போட்டப்ப தேர்தலில் நின்று தோத்தார். 2011 ஜெயலலிதா அவமானப்படுத்தி கூட்டணியை விட்டு வெளியேறுமாறு மறைமுகமாக பணித்த பொழுது விடிய விடிய கட்சியோட செயற்குழு பொதுக்குழு கூடி தேர்தலை புறக்கணிக்கிறோம் நாங்கள். யாருமே செய்யாத தவறுகள் எல்லாம் கடந்த காலங்களில் அவர் செஞ்சிருக்கார்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.